கிருஷ்ணா தென்னாங்கூர் கஷேத்திரம் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை நமது பாண்டுரங்க சுவாமி திருப்பதி ஏழுமலையான் வேங்கடாஜலபதி சுவாமி போல லங்கார் அந்த மலைக்கு மேல மூலவர் எப்படி இருக்காரோ அதே போல சங்கு சக்கரங்களோடு சங்கம் சக்கரம் சாத்தீண்ட நெற்றியில பெரிய பச்சை கல்பூர திருவன் காப்பு இட்டு நாடியில் கட்டம் போட்டு மார்புல திருமார்பு லக்ஷ்மியோடு அவய கடி ஹஸ்தங்கள் சாத்தீண்ட பெரிய லக்ஷ்மி ஹாரம் விசேஷமானதொரு லக்ஷ்மி ஹாரம் போட்டு ஸ்வர்ண வர்ணத்துல புது பட்டு கட்டீண்ட எம்பரமானுக்கு பிடிச்ச பிருஷிப்பு மாலைகள் ஸ்ரீரங்கத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட பிரம்மாண்டமான மாலைகளை தாங்கிண்டு அந்த திருவேங்கட முடையானாக திருப்பதி ஸ்ரீனிவாசனாக எம்பிரமானுடைய திவ்ய தரிசனம் நமக்கு தாயார் சதுர்புஜங்களோடு அமர்ந்த திருக்கோலத்தில் அஷ்டைஸ்வரியங்களையும் ஆரோக்கியத்தையும் அனுகிரகம் பண்றார் பத்மாவதி தாயாராக நின்று இருக்கிற ருக்மணிதான் அமர்ந்த திருக்கோலத்தில் பத்மாவதி தாயார் சமேதங்க திருவேங்கடமுடையான் திருப்பதி ஏழுமலையானுடைய திவ்ய தரிசனம் பண்ணிக்கோங்கோ ஜெய் ஸ்ரீமன் நாராயண உற்சவர் கோவிந்த இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி அளவுல வான வேடிக்கைகள் மங்கள வாத்தியங்களோடு பிரம்மாண்டமான குருட சேவை பண்ணிக்க போற கோவிந்த ராஜப்ரமாள் அவர் தார் கோவிந்தனை நல்ல சேவிச்சுக்கோங்கோ जै नारायण राधे कृष्ण राधे कृष्ण जय गुरुजी